வணக்கம் மாலை முரசு செய்திகளை விரிவாக பார்ப்பதற்கு முன் தலைப்புச் செய்திகளை பார்க்கல சென்னைக்கு தென்கிழக்கே நூற்று எண்பது கிலோமீட்டர் மற்றும் வேதாரண்யத்தில் இருந்து வடகிழக்கே நூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் நிலை கொண்ட டித்வா புயல் புதுச்சேரியில் இருந்து தென்கிழக்கு திசையில் நூற்று பத்து கிலோமீட்டர் தூரத்தில் மணிக்கு சுமார் பனிரெண்டு கிலோமீட்டர் வேகத்தில் நகர்வதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தொடர் மழைக்கு தூத்துக்குடி தஞ்சை மயிலாடுதுறை மாவட்டங்களில் தலா ஒருவர் என மூன்று பேர் உயிரிழப்பு தமிழகம் முழுவதும் நூற்று நாற்பத்தி ஒன்பது கால்நடைகள் உயிரிழந்த நிலையில் இருநூற்று முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதாக அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் தகவல் அதே மாதிரி தஞ்சாவூர்ல மயிலாடுதுறையில் ஒரு இருபது வயசு பையன் மின்சாரம் தாக்கி இறந்திருக்கிறார்கள் மொத்தம் மூன்று பேர் உயிரிழப்பு நேற்று சா மாலைக்கு மேலே நடந்திருக்கிறது கால்நடை இறப்பு மொத்தம் நூற்றி நாற்பத்தி ஒன்பது குடிசைகள் வீடுகள் சேதம் இரநூத்தி முப்பத்தி நாலு தமிழகம் முழுவதும் மழை வெள்ளத்தால் ஐம்பத்தி ஆறாயிரம் ஹெக்டேர் விளைநிலங்கள் பாதிப்பு மழைநீர் வடிந்த பிறகு கணக்கெடுப்பு பணிகள் தொடங்கப்படும் என அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் அறிவிப்பு புயல் பாதித்த மாவட்டங்களில் முப்பத்தி எட்டு பேரிடர் மீட்புக் குழுவினர் தயார் நிலையில் உள்ளதாக தமிழக அரசு தகவல் தமிழகம் இன்றி பிற மாநிலங்களில் இருந்து மீட்புக் குழுவினர் களமிறக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் கே கே எஸ் எஸ் ஆர் ராமச்சந்திரன் அறிவிப்பு என்று சொல்லி ஏற்கனவே இருபத்தெட்டு குழுக்கள் இருந்தது இப்பொழுது பத்து குழுக்கள் வந்திருக்கிறது அவர்கள் தனியாக விமானத்தில் வந்திருக்கிறார்கள் அவர்களின் சேர்த்து முப்பத்தெண்டு பேர் நம்ம கை வசம் தயாராக இருக்க தயாராக இருக்கிறார்கள் எந்த பகுதிக்கு அவசியம் என்று தெரிகிறதோ அந்த பகுதிக்கு அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறார் கனமழையால் நாகை மாவட்டம் திருப்பூண்டி அடுத்து வேண்மணி கிராமத்தில் குடிசை வீடு இடிந்து விழுந்து விபத்து இடிபாடுகளில் சிக்கி அறுபது வயது மூதாட்டி பரிதாபமாக உயிரிழப்பு தூத்துக்குடியில் கேடிசி நகர் ஹவுசிங் போர்டு உள்ளிட்ட பகுதிகளை ஆக்கிரமித்த மழை வெள்ளம் வீடுகள் குடியிருப்புகளை தண்ணீர் சூழ்ந்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு திருவாரூரில் தீர்த்த கனமழையால் வீடுகளுக்குள் புகுந்த வெள்ளம் தண்ணீரை அகற்றும் பணியில் மாவட்ட நிர்வாகம் தீவிர களப்பணி வேதாரண்யம் பகுதியில் பெய்து வரும் கனமழையால் பத்தாயிரம் ஏக்கர் சம்பா சாகுபடி பயிர்கள் நீரில் மூழ்கி பாதிப்பு பாதிக்கப்பட்ட பயிர்களை பார்வையிட்டு உரிய நிவாரணம் வழங்க வேண்டும் என அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இரண்டாயிரம் ஏக்கர் சம்பா தாளடி பயிர்களை சூழ்ந்த மழை வெள்ளம் ஏக்கர் ஒன்றுக்கு முப்பத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை செலவு செய்த நிலையில் கனமழையால் செய்வதறியாது திகைத்து வரும் விவசாயிகள் இயற்கை சீற்றம் காரணமாக சென்னை யாழ்ப்பாணம் இடையிலான விமான சேவை ரத்து மதுரை தூத்துக்குடி திருச்சி சேலம் உள்ளிட்ட பகுதிகளுக்கு விமானங்கள் வழக்கம் போல் இயக்கம் புயல் காரணமாக சென்னை பட்டினம்பாக்கம் கடற்கரையில் வழக்கத்தை விட கூடுதல் சீற்றத்துடன் காணப்படும் கடல் பாதுகாப்பு கருதி கடற்கரைக்கு பொதுமக்கள் யாரும் வர வேண்டாம் என காவல்துறை அறிவுறுத்தல் சென்னைக்கு மிக அருகில் ரித்வா புயல் மையம் கொண்டுள்ளதன் எதிரொலி மெரினா பட்டினம்பாக்கம் பெசநகர் உள்ளிட்ட கடற்கரைக்கு மக்கள் செல்ல வேண்டாம் என காவல்துறை எச்சரிக்கை சென்னை பூண்டி நீர்த்தேக்கத்தில் இருந்து மூன்றாயிரம் கன அடி நீர் திறப்பு மழை குறைந்ததால் மூன்றாயிரத்து ஐநூறு கன அடியாக இருந்த திறப்பு குறைப்பு கனமழை காரணமாக செம்பரம்பாக்கம் ஏரிக்கான நீர்வரத்து ஆயிரத்து இருநூற்று ஐம்பது கன அடியாக அதிகரிப்பு ஏரியில் இருந்து இரண்டாயிரத்து நானூற்று நாற்பத்தி நான்கு கன அடி நீர் வெளியேற்றம் சீர்காழி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளை சூழ்ந்த மழைநீர் தெருக்களில் தண்ணீர் தேங்கியதால் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் இன்னலுக்கு ஆளான மக்கள் டித்துவா புயல் காரணமாக புதுச்சேரியில் மூன்று மீட்டர் உயரத்திற்கு ஆர்ப்பரித்த கடல் அலைகள் காற்றின் வேகம் காரணமாக கடற்கரை சாலை மூடப்பட்ட நிலையில் நடைப்பயிற்சிக்கு வந்தவர்களை திருப்பி அனுப்பிய காவல்துறையினர் நாகை மாவட்டத்தில் வித்வா புயல் காரணமாக கடும் சீற்றத்துடன் காணப்படும் கடல் நாகூர் அக்கரைப்பேட்டை கோடியக்கரை உள்ளிட்ட பகுதி மீனவர்கள் மூன்றாவது நாளாக கடலுக்கு செல்லாததால் நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட படகுகள் கரைகளில் நிறுத்தி வைப்பு மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடியில் பத்தடி உயரத்திற்கு மேல் ஆக்ரோஷமாக ஆர்ப்பரித்த கடல் ஒருபுறம் புறம் அலைகள் சீற்றத்துடன் காணப்பட்டாலும் ஆபத்தை உணராமல் குடும்பத்துடன் கண்டு ரசித்த மக்கள் டித்துவா புயல் எச்சரிக்கையொட்டி மக்கள் வருகையின்றி வெறிச்சோடி காணப்பட்ட காசிமேடு மீன் சந்தை வஞ்சிரம் கொடுவா பாறை உள்ளிட்ட மீன்களின் விலை கணிசமாக குறைந்திருந்தாலும் வாங்குவதற்கு மக்கள் வராததால் சோகத்தில் ஆழ்ந்த மீனவ மக்கள் தொடர் மழையால் தேனி மாவட்டத்திற்கு உட்பட்ட கும்பக்கரை அருவியில் ஆர்ப்பரித்து கொட்டும் தண்ணீர் அருவியில் குளிக்க தடை விதிக்கப்பட்டுள்ளதால் ஏமாற்றத்துடன் ஊர் திரும்பும் சுற்றுலா பயணிகள் தொடர் மழை எதிரொலியாக வரத்து குறைந்ததால் நிலக்கோட்டை மலர் சந்தையில் பூக்கள் விலை கிடுகிடுவென உயர்வு ஒரு கிலோ மல்லிகைப்பூ ஐந்தாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாவதால் விவசாயிகள் மகிழ்ச்சி தென்காசி மாவட்டம் சுரண்டை அருகே இருசக்கர வாகனம் மீது சரக்கு வாகனம் மோதிய விபத்தில் கவுன்சிலர் உட்பட மூன்று பேர் உயிரிழப்பு சம்பவம் தொடர்பாக காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரணை தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் கழிவுநீர் கால்வாயில் கண்டெடுக்கப்பட்ட முதியவரின் உடல் சாலையோர கால்வாயில் தலைகீழாக மூழ்கி கிடந்தவரின் உடலை மீட்டு விசாரணை மேற்கொண்ட போலீஸ் நீலகிரி மாவட்டம் கூடலூரில் இருபதுக்கும் மேற்பட்ட கால்நடைகளை வேட்டையாடிய புலியை கூண்டு வைத்து பிடித்த வனத்துறையினர் கேமராக்கள் மூலம் கண்காணிக்கப்பட்டு வந்த நிலையில் முதுமலை புலிகள் காப்பகத்தில் பத்திரமாக விடப்பட்டது திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் பிரார்த்தனையை நிறைவேற்றும் விதமாக கரும்பு தொட்டிலை தோளில் சுமந்து சென்ற பக்தர்கள் வாட வீதிகளில் செல்ல அனுமதி மறுத்து காவல்துறையினருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கோலாகல கொண்டாட்டம் ஏழாம் நாளில் வீதி உலா வந்த விநாயகப் பெருமானை வழிபட்ட திரளான பக்தர்கள் சபரிமலை ஐயப்பன் கோவிலில் சுவாமி தரிசனத்திற்காக குவிந்த பக்தர்கள் பதினான்கு நாட்களில் பனிரெண்டு லட்சம் பேர் சுவாமி தரிசனம் செய்துள்ளதாக தேவசம் போர்டு அதிகாரிகள் தகவல் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் நாளை தொடங்கி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறுவதன் எதிரொலி டெல்லியில் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு தலைமையில் நடைபெற்ற அனைத்துக் கட்சிக் கூட்டத்தில் எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த எம்பிக்கள் பங்கேற்பு நாடு முழுவதும் உள்ள ஆளுநர் மாளிகையின் பெயர் மக்கள் மாளிகை என பெயர் மாற்றம் மாநில ஆளுநர் மாளிகைகளின் பெயரை மாற்ற மத்திய உள்துறை அமைச்சகம் ஒப்புதல் கர்நாடகா லக்கவள்ளி அருகே சஃபாரியில் சென்ற சுற்றுலா பயணிகளை விடாமல் துரத்திய காட்டு யானை நூல் இழையில் பயணித்து உயிர் தப்பிய காட்சி வெளியாகி அதிர்ச்சி இலங்கையில் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கில் சிக்கி உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை நூற்று ஐம்பத்தி ஒன்பதாக அதிகரிப்பு நுவரேலியா அனுராதபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் காணாமல் போன இருநூற்றுக்கும் மேற்பட்டோரை தேடும் பணிகள் தீவிரம் இலங்கை பொலநருவை மாவட்டத்தில் கொட்டி தீர்ந்த கனமழையால் திரும்பிய பக்கமெல்லாம் வெள்ளக்காடு சோமாவதி சரணாலயத்தில் மூன்றடி உயரத்திற்கு மழைநீர் தேங்கியதால் ஓய்வெடுக்க முடியாமல் இன்னலுக்கு ஆளான யானை கூட்டம் இந்தோனேஷியா சுமத்ரா தீவின் வடக்கு பகுதிகளில் ஏற்பட்ட கடும் வெள்ளப்பெருக்கு காரணமாக நூற்றி எழுபத்தி நான்கு பேர் உயிரிழப்பு நிலச்சரிவில் சிக்கிய எழுபத்தி ஒன்பது பேரை தேடும் பணிகள் தீவிரம் வெரிசுலா நாட்டு வான்வெளி மற்றும் அதை சுற்றியுள்ள வான்வெளி மூடப்படுவதாகவும் எந்த விமானமும் பறக்கக்கூடாது என அமெரிக்க அதிபர் டொனால்டு டிரம்ப் எச்சரிக்கை அமெரிக்காவில் போதைப் பொருள் அதிகளவு வெனிசுலா வெடிசுலாதான் காரணம் என்று டிரம்ப் குற்றம் சாட்டி வரும் நிலையில் எந்நேரமும் தாக்குதல் நடத்தக்கூடும் என அச்சம் தென்னாப்பிரிக்காவுக்கான மானியங்களை ரத்து செய்து அமெரிக்க அதிபர் டிரம்ப் அதிரடி அறிவிப்பு மனித உரிமை மீறல் குற்றச்சாட்டுக்கு சிரில் ராமபோசா மறுப்பு தெரிவித்த நிலையில் நடவடிக்கை ி அருகே கருங்கடலில் ரஷ்ய ஆயில் டேங்கர் கப்பல் மீது ட்ரோன்களை வீசி அழித்த உக்ரைன் பற்றி எரிந்த கப்பல்களில் இருந்து இருபது மாலுமிகள் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் அறுபத்தி இரண்டு வயதில் தனது காதலியை திருமணம் செய்தார் ஆஸ்திரேலிய பிரதமர் அந்தோனி ஆல்பனிஸ் பிரதமர் மோடி உட்பட ஏராளமானோர் வாழ்த்து பதினான்கு ஆண்டுகளாக ஐபிஎல் தொடரில் பங்கெடுத்து வரும் தென்னாப்பிரிக்க வீரர் ஃபாஃப் டுலசி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல் தொடருக்கான ஏலத்திலிருந்து விலகுவதாக அறிவி